பில்லூர் அணையின் 4 மதகுகள் திறக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள பில்லூர் அணையின் 4 மதகுகள் திறக்கப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பில்லூர் அணைக்கு வரும் நீரின் அளவான 14,160 கன அடி நீர் அப்படியே வெளியேற்றப்படுகிறது. பில்லூர் அணையின் 4 மதகுகள் திறக்கப்பட்டிருக்கிறது. பில்லூர் அணைக்கு வரும் நீரின் அளவான 14,160 கன அடி நீர் அப்படியே வெளியேற்றப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பவானி கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் காளிதாஸ். காளிதாஸ், வணக்கம். இது குறித்தான விரிவான விவரங்கள்.
சாருலதா, நீலகிரி மாவட்டம் மற்றும் மேற்கு மலை தொடர்ச்சி பகுதியில் தொடர்ச்சியாக 2 நாட்களாக கனமழை பெய்து வருவது காரணமாக பில்லூர் அணை நீர்மட்டம் உயர்ந்துள்ளதால் 4 மதகுகளை திறந்துவிட்டு 14,000 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்டம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையில் கடந்த 2 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் பில்லூர் அணை மொத்த கொள்ளளவு 100 அடியாகும். இந்த நிலையில் இன்று காலை 6 மணிக்கு 82 அடி அணையின் நீர்மட்டம் இருந்த நிலையில் தற்பொழுது 15 அடி உயர்ந்துள்ளதால் மொத்தம் 97 அடி உயர்ந்துள்ளது. இதனால் 4 மதகுகளில் 14,160 கன அடி நீர் உபரி நீர் தற்பொழுது வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் நெல்லித்துறை, மேட்டுப்பாளையம், சிறுமுகை, பெத்திக்கோட்டை, ஆலங்கொம்பு ஆகிய பகுதியில் பவானி ஆற்றில் நீர் அதிக அளவில் ஓடுவதனால அந்த பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேலும் கரையை தொட்டு தண்ணீர் ஓடுவதால் அந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும், பொதுமக்கள் குளிக்கவோ துணி துவைக்கவோ மீன் பிடிக்கவோ கால்நடைகளை அழைத்து பவானி ஆற்றிற்கு செல்ல வேண்டாம் என்று மாவட்ட நிர்வாகம் தரப்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த தொடர் கனமழை காரணமாக தற்பொழுது 4 மதகுகள் திறக்கப்பட்டு 14,160 கன அடி நீர் உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருவது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் மழையின் அளவு குறைந்தால் மட்டுமே அணை நீர்வரத்து குறையும் என்று மாவட்ட நிர்வாகம் தரப்பிலிருந்து கூறப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறையினர் தொடர்ச்சியாக பொதுமக்களுக்கு இன்று காலை முதலே அறிவுறுத்தி வருகின்றனர். சாருலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி காளிதாஸ்.